இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்கினதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் வந்து கிஃப்ட் வவுச்சர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ ரிவ்யூ போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான நைன்டி நைன் ருபீஸ் ஆஃபர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கிரீஸ் கிளீனர் தான். நம்ம கிச்சனில் வந்து ஆயில் இருக்கும், இல்லை ஸ்டவ் மேலே ஏதோ ஒன்று சிந்திருப்போம், அப்புறம் அந்த மாதிரி ரொம்ப ஸ்டெயினாக இருக்கும், அந்த உப்பு கறை படிஞ்சது, அது எல்லாத்தையுமே வந்து இது போகும்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்க்கு கிட்ட வந்து என்னோட சால்ட்டு வாட்டர் பட்டு பட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி உப்பு கறை படிஞ்சிருக்கு. இப்போ இது மேலே டேரெக்டாக அந்த சொல்யூஷன் விட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ணி பார்க்கலாம் போகுதா இல்லையான்னு. இதுதான் அந்த லிக்யூட் இருந்தது. இங்கே சின்ன ஒரு இந்த மாதிரி மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னு இதுலேயே வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். நைட் லைட்டாக ஒரு சாம்பிளுக்காக மட்டும் பண்ணுறேன். இந்த உப்புக்கரை மேலே போடுறதுக்காக கொஞ்சமாக விட்டாச்சு. இதை வந்து டேரெக்டாக அப்படியே லீவ் பட்டுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ். சரி, நம்ம எதுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்க்ரப் பண்ணுவோம். த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த ஏரியாவை இந்த ஸ்க்ரப்பர் வச்சு பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டெயின் ரிமூவ் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரவுண்ட் சர்ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கு. நான் ஸ்க்ரப் பண்ணி பார்க்குறேன் அந்த சால்ட் இது போகுதான்னு. வாவ், மேஜிக் மாதிரி போயிடுச்சுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, இந்த ரவுண்ட் சர்ஃபேஸ் நான் போட்டது ரவுண்ட் மாதிரியே இருக்கு. அந்த பிளாக் கலர் ரிமூவ் ஆயிடுச்சு. சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த ப்ராடக்ட் வந்து கிச்சனுக்கு மல்டி பர்பஸாக ஒர்க் ஆகுது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வாங்கின இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்து தான்.